போய் அங்கே குத்தகைக்கு பயிர் வச்சுட்டு அங்கே இருக்கான் ஆள், பெரிய ஆள்.
ம். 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 ம்.
சின்ன எண்ணிகிட்டே இருக்கான் ஆள் இங்கே.
ஆ.
அவங்க ஒய்ஃபு இந்த ஏலகிரியில் வர வேலை, கம்மி இன்ஜின் கம்ப்யூட்டர் வேலை, அது அந்த வேலையை பார்த்துட்டு இருக்குது.
ஆ. ஆமாம், ஏலகிரியில் தாங்க நிறைய கிடைக்காது. ஆ. ஆ.
இவன் இந்த சென்ட்ரிங் இது இந்த வேலைக்கு போவான், கார்மெண்ட் வேலைக்கு.
ம். சரி சரி சரி.
ம் அந்த வேலை செஞ்சுட்டு இருக்கான்.
இப்போ எல்லாம் உள்ளே நிறையா திருத்திட்டாங்களா இல்லை அப்படியே தான் இருக்குங்களா அது?
எல்லாம் அப்படியே தான் இருக்குது.
ஆ.
ம்
அந்த ந ஊத்தாங்கல் மாரி பெருசாக இருந்துச்சு, அதெல்லாம் எல்லாம் பயிரெலாம் வச்ச மாதிரி கேள்விப்பட்டேன் அதெல்லாம்.
அந்த பயிர் வச்சுட்டாங்கிறாங்க.
ஆ.
நான் நீங்கள் வச்சதெல்லாம் இப்போ சூப்பராக கரும்பு போகணும் இருக்குது.
நான் இப்போ ஒரு ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்தேன்.
ம்
அப்போது அந்த சரவணன் அவங்க அவங்க ஒய்ஃப் தான் நினைக்கிறேன், அவங்க மனைவி பார்த்துட்டு என்ன கண்ணு இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி புலம்பி தள்ளிச்சு என்கிட்ட.
ஆ ஆமாம் ஆமாம், இடம் சூப்பரான இடம்.
இன்றைக்கி போய் பாரு கண்ணு, உங்கள் உங்கள் சுற்று வட்டாரத்தில் அந்த இடத்துல தண்ணியே வடியாது, அப்படிப்பட்ட கிணத்த எல்லாம் தூர்லாம் வாரிட்டு இந்தமாரி வேலை எவனா செய்வானா போவானான்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருந்தது.
ம் ஆமாம்
இன்றைக்கும் வந்து என் நர்ஸ் போட்டு பையன் ஒரு மாதிரி பேசுவான், ஏதாச்சும் ஒரு கஷ்டம்னு நினச்சிட்டான்னா ஒரு மாதிரி அவன் பாட்டு மானாவாரியாக பேசிட்டு கிடப்பான்.
ஆமாம் ஆ
எல்லாம் குவைத் பண்ணி விற்றுட்டு வந்துட்டாங்க, இன்றைக்கி வந்து நம்ம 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 எல்லாம் நம்ம உயிரை வாங்கிட்டு உக்காந்துக்கிறாங்க எல்லாம்.
அதான்.
இன்றைக்கி கடந்தா கரம்பை கறந்தா போதும்
இப்போ நீங்கள் வந்துட்டு இப்போ ரோட்டிலே கூட மாட்டுக்கு கடை வச்சுக்கிட்டு மாட்டுக்கு வச்சு வந்துருக்கோம். இங்கே
எல்லாம். அது என்னென்னு அதெல்லாம் வந்து அவசரப்பட்டு முன்ன பின்ன யோசிக்காத இடம்.
யோசிக்காத அதான் விற்று ஓட்டு போட்டாங்க.
ம் ம்.
இப்போ எங்கள் அப்பா அப்பா இப்போ விற்கின்றா விற்கின்றான்னாங்க.
ஆ.
ஏன் போட்டு இருந்தேன்னா நீ என்ன ஆகட்டும், நான் அங்கே தான் கிடப்பேன் அப்படின்ட்டு வந்து
ஆ. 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 அதுதான் அன்னைக்கு எங்களுக்கு கொஞ்சம் விவரம் தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், நான் விற்க விட்டுருக்க மாட்டோம்.
அதுதான்.
நீங்கள் அடிச்சுட்டு மாதிரியா போய் தலையாக போய் தொலைங்க, நான் பாட்டுக்கு கந்தா போய் இடம் என்ன பிரிஞ்சு இடம் போகிறதுக்கு இடம் விற்கிறது என்ன கிடக்குன்னு சொல்லிட்டு இருப்பான்.
அதான் இன்னும் கொஞ்சம் கூட இடம் வாங்கியிருக்கலாம் வச்சு வச்சு.
இப்போல்லாம் என்ன பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரம் போதே எப்படிங்க
இப்போல்லாம் சிண்டை வாங்க முடியாது.
இங்கே?
ஆமாம், அதிகம் விலை.
இப்போ யார் வச்சிருக்குது அந்த இடத்த? பட்டா போட்டு இருந்ததுன்னு அப்படியா?
பட்டா மோகன் தான் வச்சுக்கிறாப்புல. ம் ரெட்டியார் வாங்கி பட்டா மோகன்ட்டு விட்டாப்புல.
இப்போ எங்கள் அப்பாலாம் விற்று ரிட்டையர்டியா?
ஆமாம்,
ரிட்டையர்டை விட்டு ரிட்டையர்ட்டு வந்து பட்டா வாங்கிட்டாப்புல.
வாங்கிட்டாப்புல, அம்மாவும் வாங்கிட்டாப்புல.
ஆ.
ம்
சரி சரி.
ஆனால் உங்கள் கிணறு தான் அங்கே சூப்பரான இடம்.
ஆ.
ஆமாம், அந்த இடத்துக்கு
அது ஏன் இவங்க இருந்தப்போ மட்டும் ஒன்று வெத்தி வரல, பயிர் வச்சா வரல வரலன்னு என்ன?
அது செய்யணும். இப்போ எப்படி பண்ணுறதா அப்படி பண்ணணும் இதில்.
ஆ.
ஆமாம், க கரும்பு வச்சுட்டா போதுமா?
ஆ.
வயல் ஓட்டினா அது எரு எப்படி எப்படி பக்கமும் போகணும், ஆடு காடு நிறுத்தணும், பாவை வெட்டி கொண்டு போடணும் அப்படின்னு.
ம்.
அவங்க அப்போல்லாம் எப்படி தெரியுமா, அவங்க மேலாக பார்க்கலான்ட்டு பார்க்கணாங்க.
ஆ.
எதுவும் பண்ணாத, நீட்டாக போய் வரலாம், நீட்டாக வரலான்னுட்டு
சரி சரி சரி. ஓ.
அப்படின்னு வந்துட்டுங்க.
சரி சரி.
அதில் கொஞ்சம் வாய்ப்பு நம்ம செஞ்சிருந்தா க எந்த கலராக இருந்தாலும் அதை தான் இந்த இது உரம் வாங்கி போட்டு அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஆ.
உரம் கூட வாங்கி போட்டால் கூட அது வாய்ப்பு கொடுக்கும். இந்த தவையும் போட்டு அடிக்கணும் அதில்.
ம். ம் ம் இப்போ நல்லா இருக்குது அந்த இடம் பூரா.
பண்ண சூப்பராக இருக்குது. இப்போ பூரா கரும்பு தான்.
பூரா. ஆ
நல்லா அப்பப்போ வெட்டி அனுப்புகிறாப்புல. சொட்டு நீர் பாய்ச்சி தான் சூப்பராக இருக்குது.
ஆ அது சரி சரி சரி.
ஏன்னா உங்கள் இடத்துல அந்த கிணத்துல இல்லாத மூணு போர் செம்ம தண்ணி அடி வெளியே போர் தான்.
ஆ ஆ உள்ளவே வெளியவா? ஆ அதுலேருந்து கிணத்துல விட்றதா?
கிணத்துல விட்டுக்கிட்டு அவங்க அதுலேயும் தண்ணி வீட்டுக்கு பார்த்து அதெல்லாம் மூணு போர் அடிக்குது அதில்.
ஆ ஆ ஆ ஆ
இப்போ அதுலேயே அவங்கவுங்க பக்கத்தில் போர் அடிச்சிருந்தா கூட நல்லா லட்சியமாக தனியாக இருந்திருக்கலாம்.
அதான் சொ அதான் சொல்கிறேனே, இவ்வளோ முன்ன பின்ன நினச்சி யோசிக்காத, யார்கிட்டயும் கலந்து பேசாத, உன் பாட்டு இஷ்டத்துக்கு ஏதாவது ஒன்று.
அதுதான்.
சரி சண்டை தானே நடந்தது, சரி பத்து போய் எங்கேயாவது போய் தனியாக கலந்துட்டு வந்தோம்னா ஏன்னா அதுன்னு பார்த்துட்டு அப்புறம் சரி பண்ணலாம், விற்றுட்டு போயிடலாம்.
ஆ அதுதான்.
அப்போயே சூட்டோட சூடாக சண்டை ஆகி போச்சு, ஆஹ முடியாது செட் ஆகாதுன்னு விற்றுட்டு போனது தான் இப்போ.
ம் நீ செத்தாலும் உங்கள் அம்மா பாட்டி வச்சு நெஞ்சு விடுவாங்க, உங்கள் அப்பா தாத்தாவை நெஞ்சு விடுவாங்க. எதாச்சும் நீங்கள் எதாச்சும் கம்முன்னு சாய்ச்சிட்டு தலை சாய்ச்சிட்டு இப்போ எங்கள் அம்மா அப்பாலாம் நெஞ்சு விட்டுட்டு தான் இருந்தாங்க வேடிக்கை எங்கள் தம்பிக்கிட்ட.
ஆ ஆ ஆ ஆ
என்ன ஆட்டம்னு அவனு அப்படி அப்படியே ஓடி சாராயம் குடிச்சு அவனுக்கு காலம் போயிடுச்சு.
ஆ ஆமாம்.
ரெண்டு பேரும் செத்துட்டாங்க.
எல்லாம் மாடுலாம் அது உங்களுக்கு தானே அது?
இது எங்கள் மாடு, இது எங்களுக்கு எங்கள் தம்பி வீட்டு மாடு இருக்குது.
ஆ
ம்
அந்த ஊத்தாங்கல் மாரி இருக்குமா அது பக்கத்தில்? அந்த அந்த இதெல்லாம் நிறைய அது வீடு மாதிரி வந்த மாதிரிலாம் இருக்குண்ணே அந்த ரோ பாதைக்கு அந்தாண்ட.
இந்தாண்ட அந்த இடத்துல அந்த எம்மா வீடு வந்துச்சு.
ஆ பட்டா போட்ட இடத்துக்கும். ஆ ஆ எல்லாம் மைனூர் ஆளுங்க தானா?
அந்த அந்த ரோட்டில் மைனூராக தான் நல்லா நிறையா வந்துச்சு ரோடு.
ஆ
இப்போ நான் நீங்கள் இடத்துக்கு இருக்கிற இடத்துல நிறையா வந்துச்சு வீடு.
அதெல்லாம் எங்கள் அப்பா அதுதான் அந்த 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 ரோ பாதைக்கு கிழக்கால வந்து ஏதோ இப்போது ஏதோ நூ- ஏதோ சும்மா ஏதோ வச்சுங்க நூறுரூவாய்க்கு நூற்றி பத்து ரூபாய்க்கு நூற்றி தொண்ணூறுவாய்க்கு இரநூறுவாய்க்கு வச்சுங்க.
இரநூறுவாய்க்கு தான் பேசினாங்க.
ஆ
அதான் வீடெல்லாம் போகிறப்ப.
இப்போவா?
ஆமாம், அதுவும் போர் தர பொறுத்தாங்க.
இப்போ இரநூறுவாய்க்கு பேசி அதெல்லாம் வந்தவங்களாம் இரநூறுவா பேசி வந்தது தானா?
இரநூறுவா பேசி அப்போ வாங்கினது.
ஆ
இப்போல்லாம் ரேட்டு அதிகம். அது எங்கே போய் இடம் பேசாம நீங்கள் நீங்கள் ஏந்திரலாம் வாங்கி.
என்ன பண்ணுறது, எல்லாம் நடக்குன்னு நடந்து போச்சு, என்ன பண்ண முடியும் இதுக்கப்புறம்.
அதான் ஏன்னா கை தொழிலாம் இப்போ விவசாயம்லாம் ஒன்றும் இப்போ தொழில் எடுக்க முடியாது.
ஆ
ம் அப்புறம் எப்படி கடை கடை தொழில்.
அல்ல அது வந்து விவசாயத்தை மட்டும் நம்பி இருக்கணும்னா ஏன்னா ஒரு குறைஞ்சது ஒரு ரெண்டு மூணு ஏக்கர் இருந்திருக்கணும்.
ஆமாம், ரெண்டு ஏக்கரு மூணு ஏக்கரு இதுதான் போடணும் நம்ம.
ஆ ஆ அதுக்கு மேலே இருந்தால் ஒரு ஏக்கர்லாம் இருந்தால் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமாம்.
ஏதாவது இந்த பண்ணை மாதிரி போட்டுக்கிட்டு.
ஆ ஏன்னா கோழி க கடை போட்டுக்கு பண்ணலாம்.
ம்
ஆமாம், இங்கே இருந்தீங்கன்னா கோழி இது இது வியாபாரம் பண்ணிடலாம்.
என்ன முடிஞ்சு போச்சு, அவ்வளோ என்ன பேசினுமே என்ன பண்ணுறது?
இப்போ நீங்கள் இருக்கிற இடத்துலையும் நல்லா சூப்பராக கோழி கடை தெரியுதுன்னு நினைக்கலாம்.
ஆ எங்கே பூரா ஊர்பட்ட கோயில் கடை இருக்குண்ணே.
ம் அரியலூர் ஏன்னா வெறும் அரியலூரில் தான் வாம்புலாம்.